கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்ட ஷோரூம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் வீட்டுக்கான அனைத்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்யும் வகையில் எழுபதாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்டமான சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை பிரபல திரைப்பட நடிகர்களான அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து முதல் விற்பனையை சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின், சேரா ஹோம் ஜங்ஷன் இயக்குநர் ஜார்ஜ் மார்ஷல் ஆகியோர் துவக்கி வைத்ததுடன் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்டின் கூறியதாவது: சேரா ஹோம் ஜங்ஷன் வானம் பர்னிஷிங் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் புதிய முயற்சியாக திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஷோரூமில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். தனியார் உற்பத்தி திறனும் பிரபல பிராண்டுகளுடன் நேரடி ஒப்பந்தங்களின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்குகிறதாகவும், இங்கு கட்டிட உபகரணங்கள், பர்னிச்சர்கள், மின் உபகரணங்கள், ஹோம் அப்ளையன்ஸ்கள், டைல்ஸ்கள், சானிட்டரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் கிடைக்கின்றது என்று கூறினார். மேலும் பர்னிச்சர் மற்றும் மெத்தைகள் பிரிவில் தனியார் உற்பத்திக்கென இந்தியாவின் பிரபல உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், வீடு, அலுவலகம், நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்தையும் மிகப்பெரிய மெத்தை சேகரிப்பாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இளைஞர்களை கவரும் வகையில் மொபைல்கள், லேப்டாப்கள் மற்றும் மின் சாதனங்கள், சமையலறை மற்றும் வீட்டு உபகரணங்கள் முழுமையாக உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் கூறியதாவது: கோவை எனது சொந்த ஊர். நான் ஈரோட்டில் பிறந்தவன். அதனால் அடிக்கடி கோவைக்கு வருவதுண்டு. சில விளம்பர படங்களுக்கான தேடல்கள் தனக்கு இங்குதான் கிடைத்தது. இங்கு பிரம்மாண்டமானதாக ஹோம் அப்ளையன்ஸ் திறக்கப்பட்டது எனக்கு என்றும் பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இங்கு அனைத்து பிரிவுகளையும் தமிழில் எழுதி தமிழுக்கு புகழ் சேர்ந்தது தன்னை வெகு அளவில் வியக்க வைத்துள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை மக்களுக்கு வணக்கம். அஹ் கோவை வந்து என்னோட சொந்த ஊர் தான். நான் பிறந்தது ஈரோடு. ஸோ என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. நிறைய ஆட்ஸுக்கான ஆஃபர்ஸ் வரும். சில பிராண்டோட தான் நம்ம ஆத்மார்த்தமாக அசோசியேட் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சேரா ஹோம் ஜங்ஷனோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எழுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ராட்ல தான் பா- உண்மையை சொன்னால் அப்ராட்ல தான் பார்த்துருக்கேன். நான் சென்னையிலேயும் அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்ததில்லை. ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூருக்கு. ஸோ ஜார்ஜ் பிரதருக்கு, டைசன் பிரதருக்கு, ஃபேமிலிக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அசோசியேட் ஆனதுல. மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே வாழ்வறை கலன்கள்னு போட்டிருக்காங்க. நான் பார்த்ததில்லை. தமிழ்ல வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள், அரை கலன்கள், கலன்கள்னு சொல்றது வந்து நான் மொத வாட்டி ஒரு ஸ்டோர்ல பார்க்குறேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இது மென்மேல வளரணும். இதை நானும் சேர்ந்து இவங்களோட வளரணும்னு ஆசைப்படுறேன். So very very happy to be here and thanks.